இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சர்வதேச நாணய நிதியத்திடம் கடன் வாங்கும் நாடுகளில் முதலிடத்தில் பாகிஸ்தான் உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது முதல் முப்பத்தைந்து ஆண்டுகளில் சுமார் இருபத்தி எட்டு ஆண்டுகள் I M F இடம் அந்நாடு கடன்களை பெற்றுள்ளது. மேலும் I M F இன் திட்ட நிபந்தனைகளை கடைபிடிக்காமலும் செயல்படுத்தாமலும் மிக மோசமாக நடந்து வருகிறது. குறிப்பாக கடந்த ஐந்து ஆண்டுகளில் நான்கு சர்வதேச நாணய நிதிய திட்டங்களை பாகிஸ்தான் முறையாக கடைபிடித்திருந்தாலே மீண்டும் மீண்டும் கடனுக்காக அந்நாடு கையேந்த வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. பாகிஸ்தான் அரசு கொள்கைகளில் இராணுவத்தின் ஆழமான தலையீடு காரணமாகவே அந்நாட்டில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. I M F வழங்கும் கடனிதியை எல்லை தாண்டிய பயங்கரவாத செயல்களுக்கே பாகிஸ்தான் பயன்படுத்தி வருகிறது என்று இந்தியா தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. வரும் செப்டம்பர் மாதத்தில் பாகிஸ்தானின் செயல்திறனை I M F மதிப்பாய்வு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மதிப்பீட்டை பொறுத்து அடுத்த கட்ட தவணையாக ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி கிடைக்கும். பாகிஸ்தானின் நிதி அமைச்சகத்தால் வெளியிடப்பட்ட நிதி செயல்பாட்டு அறிக்கையின்படி I M F இன் ஐந்து முக்கிய நிபந்தனைகளில் மூன்றை பாகிஸ்தான் அடைய தவறிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் தனது மாகாண அரசுகள் ஒன்று புள்ளி இரண்டு டிரில்லியன் ரூபாய் சேமிக்கும் என்று உறுதியளித்திருந்தது. ஆனால் வெறும் தொள்ளாயிரத்து இருபத்தி ஒரு பில்லியன் ரூபாயை மட்டுமே பாகிஸ்தானால் சேமிக்க முடிந்தது. இதில் மட்டும் இருநூற்றி எண்பது பில்லியன் ரூபாய் பற்றாக்குறை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக I M F நிர்ணயித்த முக்கிய நிபந்தனையான பனிரெண்டு புள்ளி மூன்று டிரில்லியன் ரூபாய் வருவாய் வசூல் என்ற இலக்கையும் பாகிஸ்தான் அடைய தவறியுள்ளது. வரி அடிப்படையை விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு புதிய முயற்சியான தாஜிர் தோஸ்து திட்டத்தின் கீழ் சிறு சில்லறை வணிகர்களிடம் இருந்து ஐம்பது பில்லியன் ரூபாய் வரி வசூலிக்கும் இலக்கையும் பாகிஸ்தான் முற்றிலுமாக நிறைவேற்றவில்லை. இந்த சூழலில் நிதி பற்றாக்குறை மற்றும் முதன்மை உபரி வருவாயில் முன்னேற்றத்தை காட்டி I M F I நம்ப வைக்க முடியும் என்று பாகிஸ்தான் நம்புகிறது. ஏற்கனவே சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் தொடர்பான நிபந்தனைகளை பாகிஸ்தான் நிறைவேற்ற தவறியதால் ஐநூறு மில்லியன் கடன் வழங்கும் திட்டத்தை உலக வங்கி ரத்து செய்துள்ளது. மேலும் புதியதாக உதவிகளை வழங்குவதற்கான திட்டங்களையும் நிறுத்தி வைத்துள்ளது. இந்நிலையில் I M F இன் கடனுதவியை பெறுவதிலும் பாகிஸ்தானுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது.